மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மரக நிந்தனை சைவ நிந்தனை பிராமணமும் தருகனைங்குலன்களுக்குக் கேவல் செய்யுரா சதுரும் தேதினா பேதைய தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவ உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவரும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொழும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பற் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தொறும் உரைத்திடும் ஒழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒளித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் உழைபுறா வளனும் ஏமொரும் பரதாரம் நச்சிடாதனின் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் ஜனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கை அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம இன்று பிறந்தநாள் காணும் இலக்கியவியல் ஏமலதா சபிதா சிந்துவின் தந்தை பிரகாஷ் பத்மினி நன்னா மகேந்திரன் வினோதினி ஆகியோரும் மணநாள் காணும் இராசேந்திரன் மணிமொழி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோ நமஸ்வாய் உடல்நலம் மணரளம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் பொற்றியோம் நகஷ் சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நகஷ் சிவாய உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமனே நீதி பல நாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றோம்